சீனாவுடனான உறவு நேர்மறையான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேற்று மாலை பெய்ஜிங்கில் சீன நிதியமைச்சர் வாங் யியுடன் அவர் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு உறவுகள் மற்றும் நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவை உருவாக்குவதற்கு தொலைநோக்கு அணுகுமுறையின் அவசியம் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், எல்லை தொடர்பான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வது, மக்களிடையேயான பரிமாற்றங்களை இயல்பாக்குவது மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் சாலை தடைகளை தவிர்ப்பது குறித்தும் பேச்சு நடத்தப்பட்டதாக கூறினார். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வத்தின் அடிப்படையில் உறவுகள் நேர்மறையான பாதையில் வளர முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Excellency, uh, we have made good progress in the past nine months for the normalization of our bilateral relations. It is the result of the resolution of friction along the border and our ability to maintain peace and tranquility there. This is the fundamental basis of our mutual strategic trust and for smooth development of bilateral relations. It is now incumbent on us to address other aspects related to the border, including de-escalation.
இதனிடையே சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்று நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார். இந்த கூட்டத்தில் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்து வெளியுறவு அமைச்சர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். எஸ்சிஓ குழுவில் India, China, Russia, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய பத்து உறுப்பு நாடுகள் உள்ளன.